வேலுமணி சொன்னார் கூட்டி கழிச்சு பாருங்க கணக்கு சரியா வரும் அது அண்ணாமலை திரைப்படத்தில் வில்லன் வசனம் மாணவர்கள் போடுகின்ற கணக்கு தமிழ் புதல் கணக்கு எங்க முதல்வருக்கு இருக்கிறது நியாய கணக்கு சத்திய கணக்கு உண்மை கணக்கு எங்கள் முதல்வர் போடுகின்ற எதிர்கணக்கு மாநில சுயாட்சி கணக்கு ஆனா தமிழ்நாட்டு மக்கள் போடுகிற கணக்கை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்கள் தமிழ்நாட்டில் பேசி வில்லன் போய்விட்டேன் அவருக்கு ஒரே ஒரு பதிலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா வரும் சம்மா ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் அதே போல புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற வாணாபுரம் என்ற வட்டத்தில் ரிஷிவந்தம் தொகுதியில் கார்த்திகேயன் அவர்கள் ஒரு பணிமனை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கார் என்ன பிரச்சனை என்றால் நம்முடைய துறையில துறையில நிதி இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கிறது அவர்கள் நமக்கு நாம திட்டத்திலோ சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலோ அல்லது அவர்கள் சொந்த பொறுப்பிலோ அந்த பணிமனை அமைப்பதற்கான இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அந்த செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த அறிவிப்புகள் அறிவிப்புகள் புத்தகம் கொடுங்க காட்பாடிக்கும் மாண்புமிகு பேரவை முன்னவர் அவர்கள் அவருடைய சொந்த நிதியிலே அதற்கான பணிகளை அமைத்துக் கொடுக்கின்ற பொழுது அந்த பணிமனை அமைக்கப்படும் அறிவிப்புகள் மாநகர போக்குவரத்து கழகத்தின் சென்னையின் கீழ் செயல்படும் ஆறு பேருந்து முனையங்கள் செயல்படுத்தப்படும் அரசு நிதி நிதியுதவம் மூலம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு விபத்து இழப்பீட்டு தொகை வழங்கி தீர்வு காணப்படும் என கடந்த காலங்களில் அந்த இழப்பீடு வழங்குவதில் பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதால் இன்றைக்கு அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது பணிமனைகளில் பேருந்துகளை சுத்தம் செய்ய தேவையான நவீன இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் போன்ற அடிப்படை வசதிகளை மேம்படுத்தப்படும் பேருந்து பணிமனைகளில் பணியாளர்கள் பயன்படுத்தும் ஒப்பனையறைகளை நூறு பணிமனைகளில் மேம்படுத்தப்படும் அதிநவீன விபரணங்கள் மற்றும் கருவிகள் மூலம் தொழில்நுட்ப உற்பத்தி திறனை பணிமனைகளில் அதிகரித்தல் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் ஐம்பது பேருந்து பணிமனைகளில் உள்கட்டமைப்பதை புதுப்பிப்பதற்கு எழுபத்தி ஐந்து கோடி செலவு செய்யப்படும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் நூறு பேருந்து பணிமனைகளில் நைட்ரஜன் காற்று நிரப்பும் இயந்திரங்களை அமைத்து டயர் பராமரிப்பை மேம்படுத்தப்படும் போக்குவரத்து கழக பேருந்துகளில் நான்கு வெளிப்புற கேமராக்களை பொருத்துவதன் மூலம் விபத்துகளை தடுப்பதற்கு பதினைந்து ஓடி செலவில் கேமரா பொருத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் ஐநூறு பேருந்துகளில் ஓட்டுநர் கண்காணிப்பு அமைப்பு மூலம் டிரைவர் மானிட்டரிங் சிஸ்டம் சாலை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான முன்னோடி முயற்சி மேற்கொள்ளப்படும் மோட்டார் வாகன பராமரிப்பு துறையின் இருபது அரசு தானியங்கி பணிமனைகள் மற்றும் இயக்குநர் அலுவலகத்தில் பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்தப்பட்டு எல்இடி திரை வசதியுடன் கூட கண்காணிப்பு கேமராக்கள் சிசிடிவி பொருத்தப்படும் தஞ்சாவூர் திருநெல்வேலி ஈரோடு திண்டுக்கல் தருமபுரியில் உள்ள அரசு தானியங்கி பணிமனைகளை நவீனமயமாக்குதல் மற்றும் தரம் உயர்த்தப்படும் திருச்சி மற்றும் சேலத்தில் இயங்கி வரும் ஓட்டுநர் புத்தாக்க பேச்சு மையத்தில் கலந்து கொள்ளும் அரசு துறை ஓட்டுநர்களுக்கு மூன்று நாட்கள் தங்கி பயிற்சி கலந்து கொள்வதற்கான தேவையான உள்கட்டமைப்பு வசதி ஏற்படுத்தப்படும் புதிய நவீன ரக வாகனங்களின் மின்னணு பழுதுகளை கண்டறியும் கருவிகளை மோட்டார் வாகன பராமரிப்பு துறையில் கோயம்புத்தூர் திருநெல்வேலி தஞ்சாவூர் வேலூர் மற்றும் காஞ்சிபுரத்தில் உள்ள அரசு தானியங்கி பணிமனைகளுக்கு கொள்முதல் செய்து வழங்கப்படும் இயக்குரதிக்கு சட்டங்கள் நிர்வாகத்துறை மூலமாக காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் ஓட்டுநர் தேர்வு கூடிய சொந்த கட்டிடம் கட்டுவதற்கு எழுநூத்தி இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டிடம் கட்டப்படும் மின்னணு அலுவலகம் மற்றும் மின்னணு ஆளுமை பணிக்காக புதிதாக ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு எண்ணிக்கையில் கணினிகள் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது எண்ணிக்கையில் அச்சுப்பொறிகள் மற்றும் ஊடுகதிர் கருவிகள் கொள்முதல் செய்யப்படும் தமிழ்நாட்டில் அஞ்சு வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மாதிரி வட்டார போக்குவரத்து அலுவலகங்களாக தரம் உயர்த்தப்படும் போக்குவரத்துறையின் சோதனை சாவடிகளில் மின் செயலாக்கம் மற்றும் ஏஎன்பிஆர் கேமரா அதிவேகம் கண்டறியும் கருவி உடலோடு ஒட்டிய கேமரா போன்ற நவீன தொழில்நுட்பங்களுடன் அறுநூறு லட்சம் மதிப்பீட்டில் முன்னோடி திட்டம் உருவாக்கப்படும் வட்டார போக்குவரத்து அலகுகளில் ஐந்து மாதிரி தானியங்கி வாகன சோதனை நிலையம் ஏடிஎஸ் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது லட்சம் செலவீட்டில் அமைக்கப்படும் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையத்தில் நூலகம் அமைக்கப்படும் விபத்தில்லா தமிழ்நாடு என்ற தொலைநோக்கு பார்வையை நனவாக்கும் வகையில் அனைத்து பயன்பாட்டு துறைகளுடன் ஒருங்கிணைந்து மாநிலத்தில் நூறு அதிக விபத்துகள் நிகழும் சாலைகளை கண்டறியப்படும் திறன்மிக்க ஓட்டுநிலை உருவாக்கும் நோக்கத்தில் சேலம் மாவட்டம் தேவக்கொண்ட கிராமத்தில் ஓட்டுநர் பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தை ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து லட்சத்தில் செயல்படுத்தப்படும் சாலை விபத்தில் தடுப்பதற்கும் மற்றும் அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளை தவிர்க்கவும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் சாலை பாதுகாப்பு நிதி அறுபத்தி கோடியிலிருந்து நூறு கோடியாக உயர்த்தப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நம்ம என்னுடைய துறையினுடைய இந்த மானிய கோரிக்கையை செயல்படுத்துவதற்கும் அறிவிப்பதற்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்த தலைமைச் செயலர் முருகானந்த மையஸ் அவர்களுக்கும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் பனீந்த ரெட்டி ஐஏஎஸ் அவர்களுக்கும் நிதித்துறை செயலாளர் உதயசந்திரன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் உள்துறை செயலாளர் திரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்களுக்கும் போக்குவரத்து ஆணையர் சிறு ஐஏஎஸ் அவர்களுக்கும் எம்டிசி மேலாண் இயக்குனர் பிரபுசங்கர் ஐஏஎஸ் அவர்களுக்கும் மற்ற ஏழு அரசு போக்குவரத்து கழகங்களின் மேலாண் இயக்குநர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கடைசியாக ஒரே ஒரு செய்தி கடந்த வாரத்தில் பல்வேறு அதிமுக தலைவர்கள் டெல்லிக்கு படையெடுத்தார்கள் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் போடுற கணக்கெல்லாம் சரியாக இருக்காதுன்னு நம்முடைய பேரவை முன்னவர் பொழுது மாண்மிகு வேலுமணி சொன்னார் கூட்டி கழிச்சு பாருங்கள் கணக்கு சரியாக வரும்னு அது அண்ணாமலை திரைப்படத்தில் விஸ் வில்லன் பேசுகிற வசனம் அவர் வில்லன் பேசுகிற வசனத்தையும் அதையும் பேசிவிட்டார் போய்விட்டார் எனவே அவருக்கு ஒரே ஒரு பதிலை நான் வந்து இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு சரியாக வரும்லாம் ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் போடுகிற கணக்கை நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்கள் தமிழ்நாட்டில் நான் இதை நான் பேசி முடிச்சே நான் அப்புறம் நீ பேசுனேன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவிகள் போடுகின்ற கணக்கு புதுமை பெண் கணக்கு பள்ளி குழந்தைகள் போடுகின்ற கணக்கு காலை உணவு கணக்கு மாணவர்கள் போடுகின்ற கணக்கு தமிழ் பொதுவின் கணக்கு இங்க இருக்கின்ற தமிழ்நாட்டு இல்லத்தரசிகள் போடுகின்ற கணக்கு கலைஞர் உரிமை தொகு கணக்கு பேருந்திலே பயணிக்கின்ற பெண் பயணிகள் போடுகின்ற கணக்கு விடியல் பயண கணக்கு உங்கள் கூட்டணியில் இருக்கின்ற ஆணவ ஒன்றிய அதிகார அரசு போடுகின்ற கணக்கு அதிகார மமதை கணக்கு அதற்கு எங்கள் முதல்வருக்கு போடுகின்ற எதிர்கணக்கு மாநில சுயாட்சி கணக்கு இதை பார்த்து சிறுபான்மையினர் போடுகின்ற கணக்கு பாதுகாப்பு கணக்கு மக்கள் எங்களுக்கு போடுறது கூட்ட கணக்கு மக்கள் உங்களுக்கு போடுறது கழித்தல் கணக்கு நீங்க சேர்க்கிறது பாவ கணக்கு பழி கணக்கு எங்க முதல்வருக்கு இருக்கிறது நியாய கணக்கு சத்திய கணக்கு உண்மை கணக்கு ஆனா ஆனா இப்ப கூட்டி கழிச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு கணக்கு சரியா வரும் தமிழ்நாடு போராடும் தமிழ் வெல்லும் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும் நன்றி வணக்கம் சம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியா நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை